பாருங்க, இன்றைக்கி வந்து மொதல் நாள் மஞ்சள் வேவிக்கிறாங்க. எப்படி சாக்கு தூக்கிட்டு வேவுது பாருங்க. இதான் விரலி மஞ்சள். கரெக்டாக ஒரு குடம் தான் தண்ணி ஊற்றுவோங்க நாங்கள். இப்படி சாக்கு தூக்கி வெந்தால் தான் வெந்ததுக்கு வந்து அர்த்தம். பாருங்க, ரெண்டு பிட்டாக வேவிக்கிறாங்க. அங்கே அஞ்சு ஆம்பளாள் ஒரு பொண்ணாள், இங்கே அஞ்சு ஆம்பளாள் ஒரு பொண்ணாள். பாருங்க, இந்த அடுப்பு ரெடி ஆகிட்டே இருக்கு. மாமன் சேறு பூசிட்டுக்கிறாரு, இன்னும் பற்ற வைக்கல. இந்த அடுப்பு வந்து ஆங்கிலம் இல்லாதனால லேட் ஆயிடுச்சு, தம் வரத்துக்கு லேட் ஆனதுனால.
கேசவா, இதுல வந்து மிஷின்ல வேவிச்சா 5க்கு 1 வருது, இதுல வேவிச்சா 4க்கு 1, 3, 3.5க்கு 1 வருதுன்னு சொல்லு.
அதெல்லாம் அவங்க எப்படின்னு வேகிட்டேன்.
அப்பதானே அவனுக்கு எக்கனாமிக்கா லாபமா இருக்குதான்னு தெரியும்.
பாருங்க, நாங்கள் வந்து ஆதி காலத்து முறையிலே வேவிச்சுட்டுருக்குறோங்க. எங்கள் ஏரியாவில் இப்படி வேவிக்கிறது தான் நல்லதுன்றாங்க. எல்லாத்துக்குமே இப்படி தான் நாங்கள் வேவிக்கிறோங்க. பாருங்க, சாக்கு தூக்கி வேகணும். ஒரு குடம் தண்ணி தான் விரலிக்கு. இப்படி சாக்கு தூக்கி வெந்தால் தான் வெந்ததுக்கு வந்து அர்த்தம். எப்படி பாருங்க, சாக்கு தூக்கி வேவுது பாருங்க. பாருங்க, அங்கே அஞ்சு ஆம்பளாள் ஒரு பொண்ணாள், இங்கே அஞ்சு ஆம்பளாள் ஒரு பொண்ணாள். பொழுது போயிடுச்சு பாருங்க. மஞ்சள் எவ்வளோ திடமாக இருக்குன்னு பாருங்க. பாருங்க, உருண்டை வந்து கிண்டி விட்டுக்கிறாங்க. விரலி வந்து லோடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, மேலே வந்து பாருங்க, உருண்டை வந்து கிண்டி விட்டுக்கிறாங்க. விரலி வந்து லோடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. மூணு அடுப்பு, நாங்கள் மூணு அடுப்பு எரிய விட்றோங்க. மேலே வந்து மூணு அடுப்பு எரிய விட்டுக்கிறாங்க. மேலே வந்து ஒரு செட்டு வேவிச்சது எல்லாம் நாங்கள் வந்து ஒட்டுக்காக தான் வேவிக்கிறோங்க. ரெண்டு இடத்துல ரெண்டு ஆளுதுன்றதுனால பாருங்க, 4 ஏக்கராவும் நாங்களே தான் வெட்டினோங்க. வேவிக்கிறதும் நாங்களே தான் வேவிக்கிறோங்க. அடுப்பில் வேவிக்கிறோங்க. ஆதி காலத்து முறையில் வேவிச்சுட்ருக்காங்க பாருங்கள். எப்படி இருக்க மாதிரி இருக்கும் மஞ்சள் திடமாக. நாங்கள் வந்து விரலி வந்து ஃபுல்லாக வேவிச்சுங்க. அந்த அடுப்பில் ரெண்டு அடுப்பு வந்து உருண்டை, ஒரு அடுப்பு வந்து விரலி. பாருங்கள், விரலி வந்து காய வச்சுக்கிறாங்க அங்கே பாருங்கள். நாங்கள் வந்து அவ்வளோதான். இது வந்து கடைசி டம்மு. 86 டம்மு வச்சுக்கிறாங்க. அவங்க வந்து சீக்கிரமே பற்ற வச்சனால 90 டம்மு வச்சுக்கிறாங்க. 6 டம்மு தான் மீதி. உருண்டைக்கு வந்து ரெண்டு குடம் தண்ணி, அதனால் வந்து சுண்டுறதுக்கு வந்து லேட் ஆச்சு. நாங்கள் வந்து விரலியே ஃபுல்லாகவே வச்சுங்க. விரலி வந்து சீக்கிரம் வந்து வெந்துருச்சு. பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் எங்களோட ஊர். பாருங்க, பொழுது விடியும் நாங்கள் பற்ற வைக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்குது. ஃபஸ்ட் இடத்துல வச்சுக்கிறாங்க ரெண்டாவது நாள். பாருங்க பாருங்க, அங்கே மூணு அடுப்பு எரிய ஆரம்பிச்சிருச்சு. அங்கே அஞ்சு ஆம்பளாள் ஒரு பொண்ணாள், இங்கே அஞ்சு ஆம்பளாள் ஒரு பொண்ணாள். ஏன்னா வந்து பொண்ணாள் இருந்தால் தான் கரெக்டாக டம்முக்கு வந்து தண்ணி ஊற்றுவாங்க. நம்ம வந்து அவசரத்தில் வந்து தண்ணி ஊற்றுறத வந்து மறந்துடுவோங்க. அதனால் பாருங்க, ஃபஸ்ட் நாள் இவ்வளோ வேவிச்சிருக்குங்க. ரெண்டாவது நாள் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. பாருங்க, அடுப்பு எப்படி எரியுது பாருங்க, எரியுது பாருங்க.
மஞ்சள் வந்து இந்த இடத்துல வந்து டம்மாண்டை வந்து தண்ணி ஊற்றாத மாதிரி, இந்த சாய்க்கிற இடத்துல வந்து தண்ணி ஊற்றாத மாதிரி அளவாக கொட்டணும். அப்போ தான் வந்து நல்லா காயும், டக்குன்னு காயும். ஒரு நாள் முன்னவே காயும். பாருங்க, காலையிலேருந்து விரலி வேக வச்சுட்டு பாருங்க, இந்த வலையிலையும் விரலையும் வேக வச்சுட்டு கொட்டிகிட்டே இருக்கிறாங்க. மேலே வந்து மேல் வலை வந்து நீட்டாக வேக வச்சு விட்டுக்கிறாங்க பாருங்கள். வேக வச்சு அவங்க கொட்டிட்டு வராங்க அங்கேருந்து. விரலி மஞ்சள் அவங்களுக்கு வந்து உருண்டை காலி ஆயிடுச்சு. எங்களுக்கு வந்து உருண்டைக்குது. கொஞ்சம் வித மஞ்சள் எடுக்கிறாங்க. வித மஞ்சள் எடுக்கிறது போக உருண்டைக்குது. விரலி வந்து காலையிலேயே வச்சு கொட்டிட்டு உருண்டை மட்டும்தான் இருக்கு. அட பாவிங்களா, போச்சா.
நீ கீழே
லோடு பண்ணாதே இருந்துக்கலாமே. சுத்து சைடு மாமா,
நீ கீழே.
ஏ சுத்து சைடு கூட பாருங்க. அடுத்து அப்படியே இந்த சைடு பாருங்க. காலையிலேருந்து வேவிச்சு கொட்டினது நாளைக்கு காலையில தான் கிண்டணும். அந்த சைடும் மேலேயும் கொட்டிகிட்டே இருந்திருக்காங்க. விரலி வேவிச்சுக்கிறாங்க. நேற்று உருண்டை வந்து முடிச்சுட்டு காய வச்சாச்சு நேற்று. எடுத்துட்டு எடுத்துட்டு இது வந்து காலையில் வந்து லோடு வைக்கிறாங்க. ஏன்னா காலையில் வந்து பனியில் வந்து லோடு பண்ண முடியாது.
தூக்கி முன்னாடி போடுறா,
அதனால்
தூக்கி முன்னாடி போடுறான்.
தண்ணி ஊற்றுறோடனே காலையில் வந்து எடுத்து வச்சிடறது தான் அப்படியே.
முன்னாடி போடுறா, முன்னாடி முன்னாடி முன்னாடி.
அவ்வளோதான்.
டேய் அவத்த போடுறா.
ஏ எந்த சாக்கா தானே விட்றா. அவ்வளோதான். காலையில் வந்து இங்கே இருக்கிற கொட்டை வந்து காலி ஆயிரும். வந்து அங்கே தான் வேவிக்கணும். போதும். பொழுது ஆயிடுச்சு பாருங்கள். விரலையும் முடிச்சிட்டுங்க, உருண்டையும் அவ்வளோதான் பக்கமாக முடிச்சிட்டுங்க. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் உருண்டை தான் இருக்குது. பாருங்கள் எப்படி ஆவி பறக்குது பாருங்கள். பாருங்க, இன்னும் வந்து உருண்டை கம்மியாக தான் இருக்குது. அங்கேயே ஒரு அடுப்பு வெட்ட சொல்லிக்கிறாங்க. வெட்டிட்டு நாளைக்கு வந்து வேவிச்சு முடிஞ்சிடும். இன்றைக்கி வந்து மொத்தம் 202 டம்மு வேவிச்சுக்கிறாங்க 6 அடுப்புலையும். பாருங்க எப்படி ஆவி பறக்குது பாருங்கள். இன்றைக்கி ரெண்டாவது நாள் இதில் முடிச்சுக்கிறாங்க. காலையில் வந்து கிண்டி விடலான்னு இருக்கிறாங்க. ஓவர் கஷ்டம், அதனால் பயங்கரமான கஷ்டமாக இருக்குது இன்றைக்கி. இன்றைக்கி வந்து மூணாவது நாள். பாருங்க, விரலியா வந்து ஆவி பறக்க கொட்டியாச்சு. பாருங்கள், எங்களுக்கு வந்து உருண்டை இன்னும் ஒரே இடத்துல தான் வரும் எல்லா அடுப்புக்கும். அவ்வளோதான், வேவிச்சு முடிச்சாச்சு. பாருங்க விரலி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். வேவிச்சு கொட்டினது எப்படி இருக்குது பாருங்க.
செக் பண்றாரா இல்ல இல்லையாண்ணே?
இங்கே இருந்தது வந்து 193 டம்மு வந்திருக்கு கீழ்காட்டில் வேவிச்சுது பாருங்க. உருண்டை வந்து பயங்கர சூடாக இருக்கிறதுனால கெவக்கோல் போட்டு கிண்டி வர்றேன். பெருமாள் அண்ணா வந்து பின்னாடியே கிளச்சி விட்டு வந்துட்டுக்கிறாரு. அவ்வளோதான். அங்கே ஒரு புட்டு மேல்காட்டில் வந்து வேவிச்சுட்டு இருக்கிறாங்க.
நீ இல்லை முடியாது, நீ முடியாது.
பாருங்க எவ்வளோ சூடாக இருக்குது பாருங்க, ஆவி பறக்குது. கிளச்சி விட்டா டக்குன்னு விரலி கூடயே காஞ்சிட்டு வரும். அதனால ஏய் இதை கிளச்சி விட்டு வரேன் இரு. செம்ம சுடு சுடுது.
பாருங்க, எவ்வளோ சூடாக இருந்தாலும் அங்கே பாருங்க, பெருமாள்னா எப்படி தூக்கி வீசுறாரு பாருங்க. அவருக்கெல்லாம் இது ஒரு சூடே இல்லை.
டம்முல போட்டு தாண்டா வைக்கணும்.
டம்முல போட்டு வைக்கிறியா?
டம்முல போட்டு தாண்டா வைக்கணும்.
பாருங்க, பலாசுனே களைஞ்சு ஓடும். காஞ்சிருச்சுன்னா இருக்கிற இடம் தெரியாத போயிடும். பாருங்க, காலையிலேயே கோசக்காய் அறுக்குறேங்க.
இல்லை, வேட்டுல ஒரு லாட் நம்பர்.
இன்னைக்கு கடைசி நாள் மஞ்சள் வைக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
உள்ள பூந்து பார்க்குற உள்ளே இல்லை.
இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அதனால் மாமன் போய் 3 கோசக்காய் வாங்கிட்டு வந்துட்டாரு. பாருங்க
அறா அப்புறம் இருக்குது வர்றா. பார்த்துக்கா பார்த்துக்கா.
ஆமாம், ஒரு கலம் இருப்பான். அதுக்குன்னு போய் பார்த்துக்கணும்.
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. நாங்கள் பார்க்குறோங்க முன்ன இருங்க.
ஆ,
நீங்கள் பார்த்துட்டு இருந்தா என்ன பண்ணுறது?
கோசக்காயா.
என்ன சவுண்டு ஏதோ திருடுறாங்களா இல்லை?
இன்னும் கொஞ்சம் பெருசாரியா என்ன யாரா வர தெரியல.
ஏய் சென்சா போடுவோம்.
ம்.
எடு
இன்னுக்குது.
எடுமா. பார்த்துட்டு இருந்தீங்களா வச்சுக்க, தின்னுபிட்டு போயிடுவாங்க. தெரிஞ்சுக்கா. எடுத்து கூட படுக்க படுங்க.
எனக்கு நிறைய இருக்குது தின்னுட்டு போகிறதுக்கா.
ஆ, ஆமாம், அவரால் என்ன வருத்தார். ஏதோ ஒன்று ஏற்றி விடு, ஏதோ ஒன்று ஏற்றி விடு, ஏற்றி விடுன்னு என்ன
பாருங்க, கடைசியாக எல்லாம் ஒட்டுக்கா சேர்ந்து மஞ்சள் கிளையாறுறாங்க பாருங்க. பாருங்க, இது முழுசாக கிளறி விட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. மொத்த மஞ்சளுமே கிளச்சி விட்டாச்சு வேவிச்சு. விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மொத்தமே 500 டம்மு வேவிச்சு முடிச்சாச்சு. அவ்வளோதான், கிளம்பிட்டோம். வேவிச்சு முடிச்சுட்டு பாருங்க, மஞ்சள் எவ்வளோ தரமான மஞ்சள் பாருங்கள். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க.